தேவா தொலைக்காட்சி இது ஊடக உலகின் ஆன்மீக புரட்சி. இறையேசுவில் அன்புமிக்க தேவா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் மகிழ்வான வணக்கமும். உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்பது நமது ஆண்டவராகிய இயேசுவின் அன்பு கட்டளை. அந்த கட்டளையை ஏற்று கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி நமது அன்னை மரியாவினுடைய பிறந்த நாளன்று நமது இந்தியாவின் முதல் பொதுநிலை பாதுகாவலராம் புனித தேவசகாயத்தினுடைய பெயரை தாங்கி எமது குமரி மண்ணில் பிறந்ததுதான் இந்த தேவா தொலைக்காட்சி. இந்த தேவா தொலைக்காட்சி வளமான ஏழு ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டு இப்பொழுது மகிழ்வான எட்டாவது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கின்றது. இந்த மனமகிழ்ச்சியான தருணத்திலே தேவா தொலைக்காட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கு ஆதரவாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் இணைந்து பணி செய்கின்ற பணியாளர்களுக்கும் நல்வாழ்த்துக்களை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது திருச்சபை நம் அனைவரிடமும் உங்கள் சூழ்நிலைகளின் பொருட்டு உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நவீன தொடர்பு சாதனங்களை திருத்தூது பணிக்காக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுரையை தந்திருக்கின்றது. அந்த அறிவுரையை ஏற்று இந்த உலகில் அறிவு, வயது, சமூக பின்னணி வேறுபாடு இல்லாமல் எல்லோருடைய கரங்களிலும் இருக்கின்ற ஊடகங்களாகிய அலைபேசி, இணையம், தொலைக்காட்சி ஆகியவற்றின் வழியாக தேவா தொலைக்காட்சி ஒரு ஆன்மீக புரட்சியை கடந்த ஏழு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றது. இந்த பணியானது மிகவும் அளப்பரியது. இந்த பணியானது இல்லங்களிலே ஆலயம் செல்ல முடியாமல் முடங்கி கிடக்கின்ற முதியவர்கள், நோயாளிகள், படுக்கையில் வீழ்ந்து கிடக்கின்றவர்கள் ஆகியவர்களுக்கு ஒரு ஊடக ஆலயமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. இது மிகப்பெரிய ஆன்மீக புரட்சி. இந்த ஆன்மீக புரட்சியின் பயணத்திலே இணைந்து பயணித்து கொண்டிருக்கின்ற தேவா தொலைக்காட்சிக்கு எமது மகிழ்வான வாழ்த்துக்களை, நன்றியை, பாராட்டுக்களை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வோம். இவ்வேளையிலே இந்த தேவா தொலைக்காட்சியின் வழியாக பயணித்து கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்வான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் தொடர்ந்து உங்களது ஆதரவையும் உங்களது உடனிருப்பையும் தேவா தொலைக்காட்சிக்கு தர வேண்டும் எனவும் அன்போடு கோரிக்கை வைக்கின்றேன். உங்களது ஆலய திரு நிகழ்வுகள், உங்களது நிறுவனங்களுடைய விழாக்கள், இன்னும் ஏனைய நிகழ்வுகளை தேவா டிவியில் ஒளிபரப்பு செய்ய நீங்கள் விரும்பினால் தொடர்பு கொள்ளவும் உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை தேவா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் தேவா தொலைக்காட்சி உரிமையாளர்களுக்கும் பணியாளர்களுக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவா தொலைக்காட்சி, இது ஊடக உலகின் ஆன்மீக புரட்சி.